வணக்கம் நண்பர்களே, welcome to Arupadai honeyhunters YouTube channel. இன்றைக்கும் தேன் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு புளிய மரத்தில் வருஷம் வருஷம் எடுக்கிறதான். இந்த தடவையும் அங்கே விழுந்திருக்கு, எடுக்க வந்திருக்கோம். மோடம் போட்டிருக்கு. சாயந்தரம் 4 மணிக்கு எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம ஆண்டியனை பன்னாடை சேகரிச்சுட்டு போயிட்டுருக்காரு. இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். போயிட்டுருக்காரு. மரங்கள் பார்த்திங்கன்னா அந்த ஓரங்கள் இருக்குது. புளிய மரம் இங்கேருந்து அவ்வளோவா தெரியாது. அந்த மரத்தில் தான் இருக்குது தேன் கூடு தான் அங்கே தெரியுது பாருங்க. அதான் எடுக்க போயிட்டுருக்கோம். இது வந்து மலைத்தேன் கூடு தான். இங்கே கொஞ்சம் ஆட்கள் இருக்கனால கொஞ்சம் சாயந்தரம் தான் எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. போன டைம் இந்த மரத்தில் தான் அந்த வாதில் இருந்துச்சு. எடுக்க ட்ரை பண்ணி கொத்து கொத்துன்னு கொத்திருச்சு. ஆழ்வாடை முன்னமே தட்டுப்பட்டங்காட்டி இந்த டைம் வந்து மாற்றி இங்கே வச்சுருக்கு. நாங்கள் எப்போ இங்கே வந்து பார்ப்போம் சீசனுக்கு மட்டும், அதனால் கண்டுபிடிச்சிருவோம். இந்த டைம் கீழே தான் வச்சுருக்கு. ஆனால் அந்தளவுக்கு பெரிய கூடு இல்லை. அண்ணன் வந்து சூட்டை கட்டிட்டாரு.
நான் சூடை கட்டலப்பா, பந்தம் கட்டுறேன்.
ஆஹா, இந்த மரத்தில் தான் எடுக்க போகிறோம். என்ன ஆண்டி நான் எடுத்துடலாமா?
கட்டணும்னு ஏறுறது வேலை.
எங்கள் கணிப்படி ஒரு 3 to 4 kgs வந்து ஹனி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே வந்து இன்னும் ஏற ஏற களைச்சிருக்கலாம். ஆனால் வீடுகள் தான் பின்னாடியே வீடு இருக்குது பாருங்கள். இதனால தான் வந்து கொஞ்சம் லேட்டாக கலைக்கிறோம். எவ்வளோ தேன் இருக்குன்னு பார்க்கலாம். எடுக்க ஆண்டி எனக்கு கிளம்பிட்டார்.
ஆமாம்,
தேன் கூடு பார்த்தீங்கன்னா
கட்டிட்டு
இந்த இடத்துல இருக்குது.
இந்த
ஆ,
வேலை
அதே வாதான் பற்ற வச்சுட்டே போயிருங்க.
எந்த வேலைன்னு தெரியல.
நீங்கள் நிற்கிறீங்களா அந்த வாது? ஆ, ரைட் சைடு இந்த பக்கம், இந்த பக்கம். ஆ, வடவர இருக்கு பாருங்க.
இதா இதா இருக்கு.
ஆ, அதான். ஆமாம்,
ஆமாம், சட்டி கையில் கொண்டு போயிடவா?
நான் எடுத்துக்கிறேன்னா. ஆ, ஏதோ சட்டிவா?
கையில் கொண்டு போயிடவா? ஆ ஆமாம்.
பற்ற வச்சுக்கணும். பந்தத்தை பற்ற வச்சுட்டாரு. அப்படியே மெதுவாக தேன் கூட்டம் நோக்கி மேலே போயிட்டுருக்காரு. புகை பட்டதுமே தேனீக்கள் மெதுவாக களைய ஆரம்பிச்சிருச்சு. இனி எங்கிட்ட போகிற ரவுண்டப் பண்ணிடும்னு நினைக்கிறேன்.
கடைச்சிங்களா?
ஆ,
கடிக்குதா?
எது கடிக்குது? கீழே ஒன்றும் பண்ணல.
ஒன்று தேன் வச்சிருக்கா?
பார்த்து தெரியும். இல்லை, கீழே ஒன்றும் பண்ணல.
உட்காந்துருக்கேன். தேன் அறுக்க போறீங்களா?
அம்மா.
சரி சரி,
தெரியுதா?
இருங்க பார்க்குறேன். ஆ சூப்பராக தெரியுதா?
தெரியுதா?
இருங்க.
எடுக்கலாமா?
ஆ போடுங்க போடுங்க.
போடலாமா? எடுக்கலாமா வேணாமா?
ஆ எடுனா கொத்திரும் போட்டிருக்கு, பயந்துட்டு இருக்கேன்.
ஓய்,
எடுக்கலாமா வேணாம்? எதுகை மோனில் பேசிட்டு இருக்கீங்க? ஒரே நிமிஷம் இருங்க. குடிச்சிருக்கு. மக்கள் வேற அடையோடு கேட்குறாங்க. பார்த்து சிந்தாமல் செதறாமல் இருங்க, ஒரே ஸ்லைஸாக போட்டுறாதீங்க. நண்பர்களே, சொன்ன மாதிரியே 3-4 கிலோ தான் வந்துட்டு வரும் போல் இருக்கு. சிந்துது சிந்துது, பார்த்து உள்ள போண்ணா. நைட் நேரம் காட்டி ரொம்ப பெரிய இதெல்லாம் தெரில. அவ்வளோதான், ஒரு 2 கிலோ 3 கிலோ தான் வரும். விட்டால் பட்டை உரிச்சு உள்ள ஓட்டுருவார் போல் இருக்கு. அது ராடா தேன், அது அதை வச்சு போட்டுட்டாரு. பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இருக்குன்னு நினைக்காத நண்பர்களே. இது வந்து ஆட்கள் அதிகம் இருக்கிற பகுதி அப்படிங்கிறனால தான் அப்படி. அந்த போர்ஷன் இருந்துச்சு, எல்லாமே எடுத்துட்டாரு.
சரியா?
இறக்குறீங்களா? இருங்க இருங்க,
வருதா?
வருது வரும், இருங்க. போதும் போதும்.
போலாம். தெரியுயா? இரு இரு, அவசரப்படாத.
ஏன்
ஏன் அவரை பயப்படாத, ஒன்றும் பண்ணாத, பயப்படாத.
கீழே போகுது?
எடுத்துக்கா.
கீழே விட்டீங்க, தூக்கு மேலே.
ஆட, நீ என்ன பண்ணுற? நீ சட்டியை பிடிச்சி போல விட்ட.
ஏன்னா நீ இன்னைக்கு சொல்லிட்டு என்னென்னா சொல்லிட்டு இருக்க.
சட்டியை பிடிச்சி போல நான் கரு சொல்லிட்டு.
இப்போ கிட்ட போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேன் இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலாக ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற தேன் உங்களுக்கும் தேவைப்பட்டால் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேலையும் நம்பர் கொடுத்துருக்கேன் பின்னாடி.
இங்கே போ.
இதே மாதிரி நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you all.